சலத்தில் பிணிபட்டு சட்டுக்கிரியைக்குள் சலத்தில் பிணிபட்டு அசட்டுக்கிரியைக்குள் தவிக்கும் எந்தன் உளத்தில் பிரமத்தை தவிர்ப்பாய். அவுணர் உரத்துதிர குளத்தில் குதித்து குளித்து கழித்து குடித்து வெற்றிக் களத்தில் செருக்கிக் கழுதாட வேல் தொட்ட காவலனே. ஒளியில் விளைந்த உயர்ஞான பூதரத்து உச்சியின் மேல் அழியில் விளைந்ததோர் ஆனந்தத்தேனே அனாதியிலே வெளியில் விளைந்த வெறும்பாழை பெற்ற வெறுந்தனியே தெளிய விளம்பியவா முகமாருடை தேசிகனே. தேனென்று பாகென்று ஒமிக்கொனா மொழி தெய்வ வள்ளிக்கோனன்று எனக்கு உபதேசித்தது ஒன்று உண்டு கூறவற்றோ. வானன்று காலன்று தீயன்று நீரென்று மண்ணுமன்று தானன்று நானன்று அசரீரி என்று சரீரி என்றே. சொல்லுகைக்கில்லை என்று எல்லாம் இழந்து சும்மாயிருக்கும் எல்லையுள் செல்ல எனை விட்டவ இகல்வேலன் நல்ல கொல்லியைச் சேர்க்கின்ற கொல்லியை கால்வரை கொவ்வைச் செவ்வாய் வல்லியைப் புல்கின்ற மால்வரைத் தோள் அண்ணல் வல்லபமே. குசை நெகிழா வெற்றி வேலோன் அவுணர் குடர் குழம்ப கசையிடு வாசி விசை கொண்ட வாகனப் பீலியின் கொத்து அசைபடு கால்பட்டு அசைந்தது மேரு அடியிட எண் திசை வரை தூள்பட்ட அத்தூளின் வாரி திடர்பட்டதே. படைபட்ட வேலவன்பால் வந்த வாகை பதாகை என்னுவா தடைபட்ட சேவல் சிறகடி கொள்ள சலதி கிழிந்து உடைபட்டது அண்டகடாகம் உதிர்ந்தது உடுபடலம் இடைப்பட்ட குன்றமும் மாமேரும் வெற்பும் இடிபட்டவே. ஒருவரை பங்கில் உடையாள் குமாரன் உடைமணி சேர் திருவரை கிண்கிணி ஓசைபட திடுக்கிட்டு அரக்கர் வெறுவர வெறுவரத்திற்கு செவிபட்டு எட்டு வெற்பும் கனகப் பருவரை குன்றும் அதிர்ந்தன தேவர் பயம் கெட்டதே.
குப்பாச வாழ்க்கையுள் கூத்தாடும் ஐவரில் கொட்படைந்த இப்பாச நெஞ்சேனை இடேற்றுவாயே. இரு நான்கு வெப்பும் அப்பாதியாய் விழ மேரும் குலுங்க விண்ணாரும் உய்ய சப்பாணி கொட்டிய கையார் இரண்டுடை சண்முகனே. தாவடி ஓட்டும் மயிலிலும் தேவர் தலையிலும் என் பாவடி ஏட்டிலும் பட்டதன்றோ படி மாவலிபால் மூவடி கேட்டன்று மூதண்டம் கூட முகடு முட்டச் சேவடி நீட்டும் பெருமான் மருகந்தன் சிற்றடியே. தடுங்கோள் மனத்தை விடுங்கோள் வெகுளியே தானமென்றும் இடுங்கோள் இருந்தபடி இருங்கோள் எழுவாரும் உய்யக் கொடுங்கோபச் சூருடன் குன்றம் திறக்க துளைக்க வைவேல் விடுங்கோன் அருள் வந்து தானே உமக்கு வெளிப்படுமே. வேதாகமச் சித்திர வேலாயுதன் வெட்சி பூத்த தண்டை பாதார விந்தம் அரணாக அல்லும் பகலும் இல்லா சூதானதற்ற வெளிக்கே ஒளித்துச் சும்மா இருக்கப் போதாய் இனி மனமே தெரியாதொரு பூதற்குமே. வேதாகமச் சித்திர வேலாயுதன் வெட்சி பூத்த தண்டை பாதார விந்தம் அரணாக அல்லும் பகலும் இல்லா சூதானதற்ற வெளிக்கே ஒளித்துச் சும்மா இருக்கப் போதாய் இனி மனமே தெரியாதொரு பூதற்குமே. வையிற்கதிவடி வேலோனை வையில் கதிர்வடி வேலோனை வாழ்த்தி வரியற்கென்றும் நொய்யிற் பிளவள வேணும் பகிர்மின்கள் நுங்கட்கு இங்கன் வெய்யிற்கொதுங்க உதவா உடம்பின் வெறுநிழல் போல் கையிற் பொருளும் உதவாது காணும் கடைவிழிக்கே. சொன்ன கிரௌஞ்சகிரியூடுருவத் தொலைத்த வைவேல் மன்ன கடம்பின் மலர்மாலை மார்ப மௌனத்தை உற்று நின்னை உணர்ந்து உணர்ந்து எல்லாம் ஒருங்கிய நிர்குணம் பூண்டு என்னை மறந்து இருந்தேன் இறந்தே விட்டது உடம்பே. கோழிக்கொடியின் அடிபணியாமல் குவலயத்தே வாழக் கருதும் மதியிலிகாள் உங்கள் வல்வினை நோய் ஊழிற் பெருவலி ஒண்ண ஒட்டாது உங்கள் அத்தமெல்லாம் ஆழப் புதைத்து வைத்தால் வருமோனும் அடிப்புறையே.